புதிய விரிவான சிற்றுந்து திட்டத்தை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி, மாவட்ட ஆட்சியர் சரவணன் தலைமையில் திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலையத்தில் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன், திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் திருமதி இளமதி ஜோதிபிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் திண்டுக்கல் மாநகராட்சி துணை மேயர் ராஜப்பா, வட்டார போக்குவரத்து அலுவலர் கண்ணன், சிற்றுந்து உரிமையாளர்கள், துறை அலுவலர்கள் மற்றும் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அப்போது பேசிய அமைச்சர் ஐ. பெரியசாமி, அரசு நகர பேருந்துகளில் பெண்கள் கட்டணமில்லா பயணம் மேற்கொள்ள விடியல் பயண திட்டம் செயல்பட்டு வருவதாகவும், இத்திட்டத்தின் மூலம் பெண்கள் சுமார் 33 கோடி பேர் பயணம் மேற்கொண்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
அதை புதிய மினி பேருந்து வசதியை இப்பொழுது உருவாக்கி வழித்தடத்தை இன்னும் கூடுதல் தூரம் கொடுத்தது நம்முடைய தளபதியார் அவர்கள், இன்றைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள். இன்றைக்கு இதோடு அவர் நிற்கவில்லை. நம்முடைய மகளிருக்கு என்று விடியல் பயணத்தை கொடுத்து நகர பேருந்துகளுக்கு வருகின்றவர்களுக்கு காலையில நம்ம என்ன பண்ணோம்? முதல்ல உழவர் சந்தைக்கு விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்த பொருட்களை திண்டுக்கலுக்கு உழவர் சந்தைக்கு ஃப்ரீயா எடுத்துட்டு வரலாம்னு கொடுத்தோம். ஃப்ரீயா எவ்வளவு விவசாயிகள் எவ்வளவு முருங்கக்காய் கொண்டாந்தாலும், கத்திரிக்காய் கொண்டாந்தாலும், 10 கூட கொண்டு வந்தாலும் எல்லா பொருள்களையும் கொண்டு வந்து விட்டு விட்டு, பழங்களையும் கொண்டு வந்து விட்டு விட்டு அப்படியே பணத்தை சாக்குல அள்ளிட்டு போனாங்க. நான் கண் கூட பார்த்திருக்கேன். இவ்வளவு பணத்தை ஒவ்வொரு கடையில கிடைக்கும், குமியும் ஆசையா இருக்கும். சின்ன விவசாயி ஒரு அம்மா வந்து உட்காந்து டெய்லி பார்த்தா பணத்தை எண்ண முடியாது. மொத்தமா அள்ளி சாக்குல போட்டு வீட்டுல போய் எண்ணிக்கிறோம் எடுத்துப்போம். அப்படிப்பட்ட ஒரு அரசை உழவர் சந்தை மூலமாக கொடுத்த ஒரு கலைஞர் தான். நீங்க எதுக்கு ஒரு சில சாம்பிள் காண்டி சொல்றேன். இப்படி கொடுத்த ஒரு அரசு, எதுவுமே செய்யாத அரசு 10 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. அது ஏதோ துரதிர்ஷ்டம். இனிமேல் அந்த துரதிர்ஷ்டம் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது. இன்றைக்கு மக்கள் சிந்திக்கக்கூடிய நிலை, உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புதிய மினி பேருந்து வசதியை எல்லா கிராமங்களுக்கும் கொடுக்க சொல்லியிருக்காரு. இங்கே பேசிக்கிட்டவங்க கூட நம்முடைய எம்பி, கரூர் எம்பி சகோதரி ஜோதிமணி அவர்களும் இருப்பாங்க. ஒரு பெரிய பேரூராட்சிக்கு போறீங்க. இந்த திண்டுக்கலுக்கே வந்தாச்சுன்னா இங்க வரையில இந்த பேருந்து இந்த வழிதான் போகும் அப்படின்னு சொல்லி வந்த வழியே திரும்பி போகுங்கிற நிலையை மாற்றி கொஞ்சம் தூரம் இருந்துச்சுன்னா அந்த ஊர் விரிவா இருக்கு, மக்கள் வந்து பஸ் இல்லாம காத்திருக்காங்க. அதையெல்லாம் ஆய்வு செஞ்சு ஒரு நிமிஷம் போச்சுன்னா அந்த பஸ் போயிட்டு திரும்பி வந்துடும். அங்க 2000 மக்கள் 3000 மக்கள் வசிக்கிறார்கள். ஒரு உதாரணத்துக்கு சொன்னா, நீங்க வந்து சித்தைமோட்டைக்கு போயிருந்த 4 நாளைக்கு முன்னாடி சும்மா காலையில போய் மனு வாங்கலாம்னு போயிருந்தேன். போயிருக்கையில அவங்க சொன்ன கோரிக்கை, விடியல் பேருந்து எங்களுக்கு நாங்க என்ன அனுமதிக்க முடியல அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அப்போ உடனே நீங்க விடுங்கன்னு நம்ம சொன்னோம். எதற்கு இதை சொல்கிறேன் என்றால், யாருடைய கோரிக்கைக்கு வராமல் இருக்கக்கூடிய இருந்தாலும் அதையும் நீங்கள் பார்த்து எந்தெந்த பேருந்து அருகாமையிலே போனால் மக்களுக்கு வசதி கிடைக்குமோ அவர்களை ஏற்றி வருவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். இது மாதிரி பல இடங்கள்ல இருக்கும். அவங்க சொன்னாங்க, பேருந்து தான் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, இன்னைக்கு மினி பேருந்து வந்துருச்சு, அந்த கஷ்டம் எல்லாம் தீர்ந்தது உண்மை. முக்கால்வாசி விஷயம் அதுல முடிஞ்சிடும். இந்த பேருந்து போய்விட்டால் எல்லா பேருந்து நமக்கு வசதி, பேருந்து வசதி கிடைக்கும். மக்கள் வந்து அரசுடைய பேருந்தில் பயணம் செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள் பாதி பேர். ஏன்னா வந்து நம்ம எங்க வேணாலும் போயிட்டு வரலாங்கிற மனநிலை tamilnadu பூரா டவுன் பஸ்லயே chennai க்கு வரைக்கும் போயிட்டு வர்ற மக்களையும் நான் பார்க்கிறேன். நீங்க சிரிக்காதீங்க. இதுல இருந்து வாடிப்பட்டி வரைக்கும் பஸ்ல வருவாங்க. டவுன் பஸ்ல வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, வாடிப்பட்டில இருந்து வத்தலகுண்டு வந்துருவாங்க. வத்தலகுண்டு இறங்கி அங்கிருந்து பெரியகுளத்துக்கு போவாங்க. பெரியகுளத்துல இருந்து அங்கிருந்து தேனிக்கு போவாங்க. இப்படியே டவுன் பஸ்லயே மாறி மாறி போற காலம்னா ஒரு காலத்தில் இருந்தது. அதை நாங்களும் அனுபவித்திருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள வருகின்றேன். நான் ஏதோ பொய்க்காம சொல்ல மக்கள் இந்த சிக்கனத்தை கடைபிடிப்பதில் இருப்பாங்க. இப்ப நம்ம முதலமைச்சர் அவர்கள் மகளிர் விடியல் பயணம் என்று பார்த்தா தேனி மாவட்டத்துல 4 தொகுதி இருக்கு. 300, அதாவது வந்து நான் சொன்னதை பார்த்தா 33 கோடி, 33 கோடி மகளிர் அவர் விடியல் பயணம் விட்டதற்கு பின்னாடி நகர பேருந்துகளில் பயணம் செய்திருக்கின்றார்கள். தாய்மார்கள் அத்தனை பேரும் பயணம் செய்திருக்கிறார்கள்.